முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அருளாளர்கள் எவ்வாறு ஐம்பெரும் ஆற்றல்களின் அடிப்படையில் அவர்களுக்குரிய உபாசனை தெய்வங்களை தேர்ந்தெடுப்பது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அருளாளர்களே, ஏவல், வில்லி, சூனியம் போன்ற தீய சக்திகளை எதிர்கொள்ளக்கூடிய அருளாளர்கள் அக்னி தத்துவ காரகத்துவங்கள் கொண்ட தெய்வங்களை உபாசனையில் தேர்ந்தெடுத்துக் கொள்வது அதிகப்படியான பலன்களை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மனம் சார்ந்த உறவுகள் சார்ந்த சிக்கல்களை எதிர்கொள்ளக்கூடிய அருளாளர்கள் நீர் தத்துவ காரகத்துவங்கள் கொண்ட தெய்வங்களை உபாசனையில் தேர்ந்தெடுத்துக் கொள்வது அதிகப்படியான பலன்களை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அரிய தகவல்கள் நமக்கு விரைவாக கிடைத்து கொண்டே இருப்பதற்கு காற்று தத்துவ காரகத்துவங்கள் கொண்ட தெய்வங்களை அருளாளர்கள் உபாசனையில் தேர்ந்தெடுத்துக் கொள்வது அதிகப்படியான பலன்களை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக எங்கும் எதிலும் நிரந்தரமாக நிலை பெறாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய சிக்கல்களை சந்திக்கக்கூடிய அடியார்களை எதிர்கொள்ளக்கூடிய அருளாளர்களோ அல்லது வீடு மனை நிலம் சார்ந்த சிக்கல்களை சந்திக்கக்கூடிய அடியார்களை எதிர்கொள்ளக்கூடிய அருளாளர்களும் நிலக்காரகத்துவங்கள் சார்ந்த தெய்வங்களை அருளாளர்கள் உபாசனையில் தேர்ந்தெடுத்துக் கொள்வது அதிகப்படியான பலன்களை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சித்த நிலை அடைவதற்கும் சித்திகள் யாவும் சித்தி பெறுவதற்கும் ஆகாய காரகத்துவங்கள் கொண்ட தெய்வங்களை அருளாளர்கள் உபாசனையில் ஏற்றுக்கொள்வது அதிகப்படியான பலன்களை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அருளாளர்களை, அடியார்கள் சந்திக்கக்கூடிய சிக்கலினுடைய காரகத்துவங்களை கண்டறிந்து அவர்களினுடைய தேவை அறிந்து அதற்குரிய காரகத்துவங்கள் கொண்ட தெய்வங்களை அருளாளர்கள் உபாசனையில் தேர்ந்தெடுத்து கொண்டால்தான் அதற்குரிய பலன் அதிகப்படியாகவும் விரைவாகவும் சரியாகவும் அமையும் என்பதை அருளாளர்கள் சிந்தையில் வைத்து கொண்டு செயல்பட்டால் இறையருளால் அத்தனையும் நன்மையாக அமையும் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க.
அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் சேர்ந்துட்டீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.